செவ்வாய்க்கிழமையில
செவ்வாய்க்கிழமையில
முத்தல் முருங்கைக்காய்
நூறுங்கால்
உடனடியாக கத்தரிக்காய்
கொள்ளரியா கத்தரிக்காய்
பாறை மீன் அயிலை மீன்
ஆரேவி ஐல மீன்
அதற்கேற்றால் பொரியல் மீன்
அதுக்கேற்றால் பொரியல் மீன் பழம்
வெள்ள ஏரோடையும் காவோ அலிகையில் முளைப்பதித்து
காலிகையில் முளைப்பதற்கு
உன்பாதம் பணிய வந்தோம்
பாதம் பறிக்க வந்தோம்.
தாயவளே பொறுத்திருந்து
தாயவளே பொறுத்திருந்து
அடியாரை கருமம்மா
ஐயாவை தரும் அம்மா.
தாயே சரஸ்வதியே
தாயே சரஸ்வதியே
சங்கரியே முன்னடவாய்
சங்கரியே முன்னாடவாய்
எந்தாயே கலைவாணி
எந்தாயே கலைவாணி
ஏகவல்லி நாயகியே
வேதவல்லி நாயகியே
வாணி சரஸ்வதியே
வாணி சரஸ்வதியே
என் வாக்கில் குடியிருந்து
எவ்வாறிலும் குடியிருந்து
என்னாவில் குடியிருந்து
எல்லாரில் குடியிருந்து
நல்லோசை தரும் அம்மா
நல்லோசை தரும் அம்மா.
கமலாசனத்தாளே
கமலாசனத்தாளே
காரடி பெற்றவளே
ஆரடி பெற்றவளே
குரலில் கூடியிருந்து
குரலில் கூடியிருந்து
கொஞ்சம் அம்மா பெற்றவளே தங்கதையை
கொஞ்சுமமா மாரியம்மன் தங்கத்தையை
மனமகிழ்ந்து நாம் பாட
மனமகிழ்ந்து நாம் பாட
ஆண்டி முனை அமர்ந்தவளே
அடி முனை அமர்ந்தவளே
ஆண்டி முனை அமர்ந்தவளே
அடி முனை அமர்ந்தவளே தரும் அம்மா.
படவட்டம் அமர்ந்தவளே
படவட்ட வந்தவளே
பரசுராமனை பெற்றவளே
பரசுராமனை பெற்றவளே
கண்ணனூர் மாரிமுத்தை
கண்ணனூர் மாரிமுத்தை
கைதொழுது நான் பாட
கைதொழுது நான் பாட
ஆண்டி முனை மாரிமுத்தை
அடிமுனை மாரிமுத்தை
கைதொழுது நான் பாட
கைதொழுது நான் பாட
இன்னம் ஒன்றும் இல்லாமல்
அண்டையிலே தைத்த முள்ளு
உருகி போகுதம்மா
நான் உருகி போகுதம்மா.
பக்கத்தில் தைத்த முள்ளு
பக்கத்தில் தைத்த முள்ளு
அதை துடிக்கிறதுமா
அதைத்து தூக்கியம்மா.
கொண்டையிலே தைத்த முள்ளு
அண்டையிலே தைத்த முள்ளு
உருகி போகுதம்மா
உருகி போகுதம்மா.
கத்தி போல் வேப்பிலையை
கத்தி போல் வேப்பிலையை
கதறவிட்டாய் லோகம் எங்கும்
பதறவிட்டால் லோகம் எங்கும்.
ஈட்டி போல் வேப்பிலையை
ஈட்டி போல் வேப்பிலையை
அனுப்பி கொண்டவளே
நீ கொண்டவளே
கத்தீரிக்குள் உள்ளே இருக்கும்
தீருக்குள் இருக்கும்
அவனையை அறிவார்?
பாவனையை யார் அறிவார்?
வேப்பிலைக்குள் உள்ளே இருக்கும்
வேப்பிலைக்குள் உள்ளே இருக்கும்
வித்தை இதனை யார் அறிவார்?
இறைவனை யார் அறிவார்?
செடிலோ கூடைப்பருமன்
தொழிலோடு பெருமன்
தூண்டி முள்ளு கைப்பருமன்
துண்டி முள்ளு கைப்பெருமன்
தூண்டி முள்ளை தூக்கி
துண்டி முள்ளை தூக்கி
கொடுக்கணக்கும் மாரிமுத்தே
கொடுக்கும் அறிமுத்தே
ஒத்தை செடிலாட
ஒத்தை செடிலாட
ஊரனைத்தும் பொங்கலிட
ஊரணிக்கும் புகழிட
வெட்டை செடிலாட
ஒத்தை செடிலாட
வேண்டவனுக்கும் பொங்கலிட
உங்களுக்கும் புகழிட
பக்க செடிலாட
ஒத்தை செடிலாட
படைமன்னர் உக்கரிக்க
படைமன்னர் புகழிக்க
பரமசிவன் வாசலிலே
பரமசிவன் வாசலிலே
பார்ப்பசு காவு கொண்டாய்.
பார்ப்பரசு காவு கொண்டாய்.
யமனு கிட வாசலிலே
யமனுக்குல வாசலிலே
எருமை கிடா காவு கொண்டாய்.
பெருமை பெடா காவு கொண்டாய்.
எருமை கிடா காவு கொண்டாய்.
பெருமை பெடா காவு கொண்டாய்.
எக்கால தேவியரே
எக்கால தேவியரே
எக்கால தேவியரே
எக்கால தேவியரே
எல்லாம் ஆண்ட சக்தி
எக்கெல்லாம் ஆண்ட சக்தி
ஆசைவள நாட்டாளே
காசிபல நாட்டாளே
கன்னியாகுமரியரே
கன்னியாகுமரியரே
ஆசைவள நாட்டை விட்டு
காசிபல நாட்டை விட்டு
கட்டழகி வாரும் அம்மா.
கட்டழகி.